வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு வழங்க முடியவில்லை என்றால் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் தனது அமைச்சு பதவியிலிருந்து விலக வேண்டும் என tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்குமாறு கோரும் வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்களின் போராட்டம் குறித்து கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலை ஊழியர்களுக்கு ஐந்து மாத நிலுவை சம்பளம் வழங்கப்படாமையால் மீண்டும் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊழியர்களுக்கான சம்பள நிலுவைக்கு தேவையான நிதி திரைசேரியிலிருந்து ஒதுக்கப்படும் பட்சத்தில் இன்று அல்லது நாளைக்குள் சம்பளம் வழங்கப்படும் என பொது முகாமையாளர் அனுர ரவீர குறிப்பிட்டார். ஓட்டமாவடி பாலத்துக்கு அருகில் இன்று காலை முதல் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். ஐந்து மாத சம்பள நிலுவையை வழங்குமாறு கோரி கடந்த சில நாட்களாக வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதனை அடுத்து நேற்றைய தினத்திற்குள் சம்பள நிலுவை வழங்கப்படும் என தொழிற்சாலையின் முகாமைத்துவத்தினால் உறுதிமொழி வழங்கப்பட்ட போதும் இதுவரை சம்பளம் வழங்கப்படவில்லை என ஊழியர்கள் குறிப்பிடுகின்றனர்.
எங்களுக்கு வந்து சொன்னார், இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள எங்க சம்பளத்தை எடுத்து தரான்னு சொல்லி. இதுவரைக்கும் எங்களுக்கு கிடை எங்களோட சித்திரை வருஷ பொத்தாண்ட வருகிற எங்களை புள்ள குட்டிகளுக்கு உடுப்பு வாங்க வேணும், எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி எப்படி உடுப்பு வாங்குற இந்த சம்பளத்தை எங்களுக்கு எடுத்து தரதுக்குரிய ஒழுங்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவது தொடர்பில் தலைமை அலுவலகத்திலிருந்து தவிசாளரால் கையொப்பம் இடம்பெற்ற தொலைநகல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். தங்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு கிட்டும் வரை போராட்டம் தொடரும் எனவும் வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலை ஊழியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
எங்களுக்கான ஐந்து மாத வேதனம் வழங்காத சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய அஹிம்சை ரீதியிலான போரா அஹிம்சை ரீதியிலான முறையிலே நாங்கள் முகாமையுடன் இதுவரை காலமும் கதைத்து அதற்கு தீர்வு காணதன் காரணமாக இது எவர் வந்தும் இந்த நிலை எங்களுக்கான மாதாந்த சம்பளம் வழங்கப்படுவதாக காணவில்லை. இவர்கள் ஒன்றில் எங்களுக்கு உரிய மாதாந்த வேதனத்தை தந்து இவர்கள் ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் எங்கள் அவ்வளவு பேரையும் உடனடியாக யாரோ ஒரு கம்பெனிக்கோ கொடுத்து எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து எங்களை அனுப்ப வேண்டும்.
இதுகுறித்து கருத்து தெரிவித்த tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன், இந்த தொழிற்சாலை ஊழியர்களுக்கான சம்பளத்தை வழங்க அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் இப்பொழுது புதிய அரசாங்கத்தில், மைத்திரி அரசாங்கத்தில் பதவியேற்றதற்கு பிற்பாடு கூட இங்கு வந்து அந்த ஆலையை பார்த்து சென்றிருக்கின்றார். ஆகவே இது அவருக்கான ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது. அவர் பார்த்து செல்வது என்பது அரசியல்வாதிகள் பார்த்து சென்று வாக்குறுதி அளிப்பதல்ல, அது அவர்கள் நடவடிக்கை. அதற்கான பரிகாரத்தை தேடுவது பொறுப்பு வாய்ந்த அமைச்சராக பதவியேற்றதற்கு பிற்பாடு இவ்வாறான ஒரு ஆலை tamil பேசும் மக்கள் அதிலே தொழிலாளர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள், ஒரு tamil பேசும் அமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த அமைச்சர் முதலில் செய்ய வேண்டிய கடமை இந்த இந்த விடயத்தை அவர் செய்திருக்க வேண்டும். செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய தவறு. ஆகவே அவ்வாறு இல்லாவிட்டால் நான் நினைக்கின்றேன் இந்த அமைச்சர் பதவி தனக்கு தேவையில்லை என்று கூட அவர் வாதாடக்கூடிய திறமை அவருக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தை அவர் மிகவும் ஒரு உயிரோடு விளையாடுகின்ற ஒரு நடவடிக்கையாக இந்த ஆலை தொழிற்சாலை இந்த விடயம் இருக்கின்றது. அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் இந்த இந்த அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு இதை செய்யாமல் இருந்தால் இந்த அமைச்சர் பதவியே அவருக்கு தேவையில்லை தேவையில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். அவ்வாறு சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க முடியாத அமைச்சர் இந்த பதவியில் இருப்பது ஒரு வெட்கக்கேடான விடயமாக தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம். இந்த பட்டினி ஆட்சிக்கான முழு பொறுப்பையும் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் அவர் இதுக்கு அமைச்சராக இருக்கின்றார், அவர் இதுக்கு சம்பளம் எடுத்துக் கொடுக்க வேண்டும். அவர் சம்பளம் எடுத்து கொடுக்க முடியாவிட்டால் அமைச்சர் அவையிலிருந்து அவர் விலகுவதை விட வேறு வழியில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.